எல்லாம் எல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் இருக்குது. இருபது லிட்டருக்கு கீழே மாடு எதுவும் வாங்கலாம்.
சரிங்கண்ணா. எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
ஆனால் ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லிட்டர் வரணும்.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது லிட்டர் ரெண்டு மாடு சேர்த்து கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
பாருங்கள் மடி பாருங்கள், எந்த அளவுக்கு பாருங்க. தான் மடி கூச்சம் இல்லாத மாடுங்கண்ணா.
போட்டிருக்க போ மூணுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா எப்படிங்கண்ணே?
அது கண்ணு மாடு, இது சென மாடு, இப்போ இது கண்ணு மாடுங்கண்ணா.
வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணே?
அண்ணா வணக்கம்ண்ணா. நல்லா இருக்குண்ணா.
ஆனால் நம்ம வழக்கம் போல் வாரம் வாரம் விழாக்கு நடக்கிற Erode கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆமாண்ணா.
இன்னியோட சந்தை நிலவரங்கள்லாம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே?
அண்ணா இன்றைக்கி ஒரு மாட்டுக்கு இருபதாயிரம் கம்மி இருக்குண்ணா விலை.
இருபதாயிரம் கம்மியாக இருந்துச்சுங்க.
ஆமாங்க.
மாடுகள் இன்றைக்கு எத்தனை மாடுகள் வாங்கியிருந்தீங்க?
இன்றைக்கெல்லாம் வாங்கிக்கணும் ஒரு முப்பத்தாறு மாடு வாங்கியிருக்கண்ணா.
முப்பத்தி ஆறு மாடுகள் வாங்கியிருந்தீங்க.
ம்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே. எல்லாம் எல்லாம் எவ்வளோ பால் கறக்கிற மாடுங்கண்ணே?
எல்லாமே இருபது லிட்டருக்கு மேலே தான் இருக்குது. இருபது லிட்டருக்கு கீழே மாடு எதுவும் வாங்கலாம்.
ஆ
பாருங்கள், எல்லாமே குவாலிட்டியான மாடு தான் எடுத்துருக்கும் பாருங்கள்.
ம் இது இந்த மாடு தான் தொண்ணூத்தோராயிரம் இல்லைங்களாண்ணே?
எல்லாம். ஆமாம், தொண்ணூற்றி ஓராயிரம் இருபத்தஞ்சி லிட்டர் கேரண்டியாக கறக்குங்கண்ணா.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
பாருங்கள் எல்லா மாடுமே பாருங்கள், எல்லாம் இந்த மாதிரிலாம் பாருங்கள் இருபது லிட்டர் குறையாத கறக்குங்கண்ணா.
ம் ம் ஸோ இருபது லிட்டர் குறையாம கறப்பாங்க. ஆனால் மாடோட மாடோட சைஸ் சின்னதாக இருக்க மாதிரி இருக்குது.
ஆமாண்ணா. காலை காலையில் தான் கன்று போட்டிருக்கண்ணா.
பட் ஆனால் ஆ ஆ
ஆமாம், இது பாருங்கள் நாலு பல்லு. இது பாருங்கள், இது ரெண்டு பல்லு, இது ரெண்டு பல்லு.
ம் ம்
மொத்தம் இந்த இதில் இருக்க பத்து மாடு வந்து தலையீத்து மாடுங்கண்ணா.
ஆ
இந்த லைனில் இருக்க பத்து மாடு ஒரே தலையீத்து மாடு தான்.
ஆஹா பத்து மாடுமே ஒரே கஸ்டமர் போகுது இல்லைங்களா?
எல்லாமே பத்து மாடுமே ரெண்டு பல்லு நாலு பல்லு தான்.
ஆஹா பத்து மாடு ஒரே கஸ்டமர் போகுதல்.
ம். ஒரே கஸ்டமர் எடுத்துருக்காங்கண்ணா.
என்ன ஒரு திருநெல்வேலி சொன்னீங்க இல்லைங்களா?
திருநெல்வேலிண்ணா பண்ணைக்கு எடுத்துக்கிறாங்க.
ஆ ஆ
மொத்தம் நூறு மாடு ஃபார்மு, பத்து பத்தாக எடுக்கிறாங்கண்ணா.
ம் ம் பத்து பத்தா எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
இது வரைக்கும் எத்தனை மாடுகள் எடுத்து கொடுத்துருக்கீங்க?
இது வரையிலும் அறுபது மாடு போயிருக்கண்ணா. இன்னும் நாற்பது மாடு எடுக்கணும்.
இருபது இன்னொரு நாற்பது மாடுகள் எடுத்து கொடுத்த மாடுகள் எல்லாம் சக்ஸஸாக இருக்குங்களா அப்படி?
ஆமாங்கண்ணா. எல்லாமே சக்ஸஸாக இருக்கும், நம்ம எடுத்து கொடுக்குறாங்கண்ணா.
அதனால தான் திரும்ப திரும்ப வந்துகிட்டு இருக்காங்க.
ஆமாங்க.
ஆஹா ம் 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 சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
இதெல்லாம் பாருங்கள், இதெல்லாம் தலையீத்து மாடு தான். இது மூணுமே தலையீத்து மாடுங்கண்ணா. இதெல்லாம் இருபத்தஞ்சி லிட்டர் கறக்குங்கண்ணா. தாராளமாக ஒரு ஒரு மாடு இருபத்தஞ்சி லிட்டர் கறக்கும்.
ஆ மூணு என்ன கன்று போட்டிருக்காங்க?
இது மூணுமே கன்று போட்டிருக்கு. ரெண்டு பொட்டை கன்று போட்டிருக்கு, ஒன்று காளை கண்ணுண்ணா.
ஆஹா சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ம்.
இவங்க இவங்க நம்ம கன்று தானா எப்படிங்க?
ஆமாம், இவங்க நம்ம கன்று தான்.
ஆ
ம்.
அங்கே ரெண்டு கட்டிருக்காங்க. இங்கே ஒரு இங்கே ஒரு மூணு,
நாலு கன்று இருக்குது, அங்கே ரெண்டு கன்று இருக்குது.
அங்கே ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டு கன்று செம்மையாக இருக்காங்களாண்ணே?
ரெண்டுமே ப்ரீடு கன்று பாருங்கள் எப்படி.
ஆ ரெண்டுமே என்ன காலக்கண்ணுலாம் கிடையாது கண்ணுங்களா?
ரெண்டு பொட்டை கண்ணுங்கண்ணா.
ரெண்டுமே போட்டுக்கணும். அடேங்கப்பா அடி தூள்.
ஆமாம், ப்ரீடு கன்று பாருங்கள்.
என்ன ஊர் போகிறாங்க இவங்க?
அண்ணா இவங்க வந்து பொள்ளாச்சி.
பொள்ளாச்சி.
ம் ம்.
அடி செமையாக இருக்கு இல்லைங்களா?
இப்போ ரெண்டு மாடு இந்த வண்டியில் ஏற்றுறீங்க.
ஆமாங்கண்ணா.
இவங்க ரெண்டுமே வந்து எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா ரெண்டுமே வந்து நாலு பல்லு மாடுங்கண்ணா ரெண்டும்.
ரெண்டுமே நாலு பல்லு மாடு.
அண்ணா கட்டுங்கண்ணா.
ரெண்டுமே கண்ணு போட்டாங்களா?
ஆமாண்ணா ரெண்டுமே கண்ணு போட்டுச்சு, ரெண்டு ஜோடி அண்ணா.
என்ன கண்ணு போட்டிருக்காங்க?
அண்ணா ரெண்டுமே போட்ட கண்ணு போட்டுக்கணும்.
ரெண்டுமே பொட்டை கண்ணு போட்டிருக்காங்க. போட்டு எத்தனை நாள் இருக்கும்ண்ணே?
ஆமாம். ஏன்னா ஒரு ஒரு நாளாவது ஒன்று நேற்று காலையில் போட்டுச்சுண்ணா.
சரிங்க சரிங்க. எவ்வளோ பால் கறப்பாங்க இவங்க?
அண்ணா ரெண்டு மாடு சேர்த்து ஒரு நாளைக்கு நாற்பத்தஞ்சிலேருந்து ஐம்பது லிட்டர் வரணும்.
நாற்பத்தஞ்சு டு ஐம்பது லிட்டர் ரெண்டு மாடு சேர்த்து கறப்பாங்கன்னு சொல்கிறீங்க.
பாருங்க மடி பாருங்கள், எந்த அளவுக்கு பாருங்க. தான் மடி கூச்சம் இல்லாத மாடுங்கண்ணா.
போட்டிருக்க போ போட்டிருக்கிறது எத்தனை நாள் ஈத்துங்கண்ணே?
ரெண்டுமே தலையீத்து மாடு, ரெண்டுமே போட்ட கண்ணா.
ரெண்டுமே தலையத்து மாடு. என்ன கண்ணு சொன்னீங்க? ரெண்டுமே போட்ட கண்ணு. சூப்பர் சூப்பருங்கண்ணே.
ம் ரொம்ப நன்றி.
சரிங்கண்ணே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
ஓகேண்ணா.
ஆனால் இப்போ இந்த வண்டியில் எத்தனை மாடு ஏற்றுறாங்கண்ணே?
அண்ணா இந்த வண்டியில் மூணு மாடு ஏறுதுங்கண்ணா.
மூணு மாடு. என்ன ஊர் போகிறாங்க?
அண்ணா இவங்க மூணுமே வந்து மதுரை போகிறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ மூணுமே கண்ணு மாடுங்களா சென மாடுங்களா எப்படிங்கண்ணே?
அண்ணா இது அது கண்ணு மாடு, இது சென மாடு, இப்போ இது கண்ணு மாடுங்கண்ணா.
மூணு சேர்ந்து ஒரு நாளைக்கு எவ்வளோ பால் கறப்பாங்க?
அண்ணா ஒரு எழுபது லிட்டர் கேரண்டி வருங்கண்ணா.
மூணு சேர்ந்து ஒரு நாளைக்கு எழுபது லிட்டர் வந்து பால் கறப்பாங்க.
எழுபது லிட்டர் வரும் சேட்டா, எழுபது லிட்டர் வரும். நீ கறந்துட்டு நீ என்னட்டு சொல்லு. எழுபதுக்கு மேலே வந்தால் கீழே வராது.
அண்ணா இது ம மஞ்சி எல்லாம் போட்டிருக்கீங்க, தேங்காய் நார் இல்லைங்களா இது?
ஆமாண்ணா எல்லாமே தேங்காய் நார் போட்டு தான் ஏற்றுவோம்.
ஆ சரிங்கண்ணே சரிங்க.
ம்
நல்லா ஜம்முன்னு சேஃப்டியாக போகும் இல்லைங்களாண்ணே?
ம் அண்ணா இது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சி.
அண்ணா உங்களோட கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள். எழுபது தொண்ணூற்றி ரெண்டு இருபத்தொன்று பத்து எழுபத்தஞ்சுங்க. சரிங்க.